உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Em Tamil காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற எமது உறவுகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். பிரான்சில் சீரற்ற காலநிலை நிலவுகிறது. நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்கள் பனிப்பொழிவுக்கு உள்ளாகி இருக்கின்றன. Paris நகரத்திலும் மிக கடுமையாக பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஈஃபிள் கோபுரத்தை சுற்றுலா பயணிகள் பார்க்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த பனிப்பொழிவு காரணமாக நவம்பர் 22 வெள்ளிக்கிழமை ஈஃபிள் கோபுரம் பார்வையாளர்களை அனுமதிக்க முடியாமல் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை ஏற்பட்ட பனிப்பொழிவினால் ஈஃபிள் கோபுரத்தின் பெரும் பகுதி பனியினால் மூடப்பட்டிருக்கிறது. 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் 1 மணி வரை ஈஃபிள் கோபுரம் மூடப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பனிப்பொழிவு காரணமாக விமான போக்குவரத்துக்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. Paris சால்துகோல் உட்பட பிரான்சில் உள்ள அனைத்து விமான நிலையங்களிலும் 120 வரையான விமான பறப்புகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை பிரான்சில் 270,000 வீடுகள் மின்சாரத்தை இழந்துள்ளன. பாடசாலைகள் மூடப்படுகின்றன. பெருமளவான போக்குவரத்துக்கள் ரத்து செய்யப்படுகின்றன. இந்த கடுமையான பனிப்பொழிவை அடுத்து மக்கள் விழிப்பாக இருக்குமாறு எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளனர். நாட்டில் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. நாட்டின் 59 மாவட்டங்கள் நவம்பர் 21 வியாழக்கிழமை அன்று பனிப்பொழிவுக்கு உள்ளாகின. இதனால் செம்மஞ்சள் விழிப்புணர்வு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. 21ஆம் தேதி வியாழக்கிழமை காலநிலை மோசமாக இருக்கும் என்று மெத்தியோ France ஏற்கனவே அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரான்சில் ஏற்பட்ட கடும் பனிப்பொழிவினால் விமான போக்குவரத்துக்கள் பாதிப்படைந்துள்ளன. விமானங்கள் பறப்புகள் தாமதங்களை ஏற்படுத்தியிருப்பதுடன் சில விமான பறப்புகள் ரத்தாகியுள்ளன. நவம்பர் 21ஆம் தேதி வியாழக்கிழமை பனிப்பொழிவு காரணமாக நாட்டில் 24 மணி நேர பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ருவாசி சால்துகோல் விமான நிலையத்தில் இயக்கப்படும் விமான சேவைகளில் தாமதங்களும் விமான பறப்பு ரத்துக்களும் ஏற்பட்டுள்ளன. Ile-de-France ஐ கடுமையாக பனிப்பொழிவு கடந்திருப்பதாக வானிலை அவதானிப்பு மையம் அறிவித்துள்ளது. ஆரம்பத்தில் கணித்ததை விட மிகவும் தீவிரமாகவும் நிலைமை மாறக்கூடியதாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரான்சில் குளிர்காலத்துடன் வேலை நிறுத்த போராட்டங்களும் நடைபெறுகின்றன. ரயில் போக்குவரத்து தொழிலாளர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். நவம்பர் 21ஆம் தேதி வியாழக்கிழமை பிரான்சில் போக்குவரத்துக்கள் தடைப்பட்டிருந்தன. தேஜேவி, இனுவி, வீகோ சேவைகள் தாமதங்களுடன் சேவையை வழங்கியிருந்தன. சில சேவைகள் சாதாரணமாக இயங்கியதாக SNCF அறிவித்திருக்கிறது. ஆண்டசெட்டிவ் சேவைகள் 2 ரயில்களுக்கு 1 என இயக்கப்பட்டன. தேர் பிராந்திய சேவைகள் 10க்கு 7 சேவைகள் மாத்திரமே இயக்கப்பட்டன. Ile-de-France உக்குள் குறிப்பிடத்தக்க அளவு போக்குவரத்து தடை ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏரியார் ஆ, த்ரோன்ஸ்லியோன், கா எல் பே, த்ரோம், தே 4, தே 11, தே 12, தே 13 ஆகியன தமது வழமையான சேவைகளை வழங்கியதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏரியார் பே 2க்கு 1, ஏரியார் இ 4க்கு 3, ஏரியார் சே 3க்கு 2, ஏரியார் டே 3க்கு 1 என சேவைகள் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வேலைநிறுத்த போராட்டத்திற்கு மத்தியில் காலநிலை சீர்குலைவு, குறிப்பாக கடும் பனிப்பொழிவும் போக்குவரத்துக்களை பாதித்துள்ளன.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரந்தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். பிரான்சில் SNCF வேலைநிறுத்த போராட்டத்தில் குதித்திருக்கிறது. இந்த நிலையில் சம்பள பேச்சுவார்த்தைகள் ஜனவரியில் நடைபெறும் என France போக்குவரத்து துறை அமைச்சர் பிரான்சுவா துரோவ்ரே தெரிவித்துள்ளார். சம்பள பேச்சுவார்த்தைகள் கிறிஸ்துமஸ் நாட்களில் நடைபெற மாட்டாது என்று போக்குவரத்து துறை அமைச்சர் கூறியுள்ளார். இதனை நவம்பர் 21 வியாழக்கிழமை அன்று ஏரம்சியில் அவர் தெரிவித்திருந்தார். இந்த முக்கியமான காலகட்டத்தில் ரயில்வே தொழிலாளர்களின் தொடர்ச்சியான அழுத்தத்தை தவிர்ப்பதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் அமைச்சர் கூறியிருக்கிறார். வியாழக்கிழமை அன்று வேலை நிறுத்தம் குறைவாக இருந்தாலும் டிசம்பர் மாதத்தில் போராட்ட இயக்கத்தை புதுப்பிப்பதை ரயில்வே தொழிற்சங்கங்கள் நிராகரிக்கவில்லை. ஒவ்வொரு வருட இறுதியிலும் குடும்பங்களுக்கு பிரியமான கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு சில நாட்களுக்கு முன்னதாக அல்லது அந்த சமயத்தில் ஏற்படும் இந்த வேலை நிறுத்த அச்சுறுத்தல்களின் பிடியில் பிரெஞ்சு பயணிகள் சிக்கிக் கொள்கின்றனர். இனி வேலை நிறுத்தத்தின் அச்சுறுத்தலின் கீழ் வாழ விரும்பவில்லை என்று போக்குவரத்து அமைச்சர் பிரான்சுவா துரோவ்ரே வியாழன் காலை ஏரம்சியில் கூறியுள்ளார். SNCFின் நிறைவேற்று பணிப்பாளர் ஜான் பியர் ஃபரண்டோ உடன் கலந்தாலோசித்ததில் இருவரும் மிகவும் எளிமையான ஒரு நடவடிக்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சம்பள பேச்சுவார்த்தைகள் ஆண்டின் தொடக்கத்தில், அதாவது ஜனவரி மாதத்தில் நடைபெறும். இனி கிறிஸ்துமஸ் நாட்களில் அது நடைபெறாது. பயணிகளின் சிரமத்தை குறைப்பதும் ஆண்டு இறுதி விடுமுறை முடிந்தவுடன் வேலை நிறுத்தங்களின் சாத்தியமான அச்சுறுத்தல்களை ஒத்திவைப்பதும் இதன் நோக்கமாகும். அனைவரும் பொறுப்புடன் இருக்க வேண்டும் என்று பிரான்சுவா துரோவ்ரே வலியுறுத்தியுள்ளார். பிரான்சின் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் செனட் சபையில் விவாதத்திற்கு உட்படுத்தப்பட்டு வாக்கெடுப்புக்கு உள்ளாகி வருகிறது. பிரான்சில் உள்ள தனிநபர்கள் ஒவ்வொருவரும் வருடத்திற்கு 7 மணி நேரம் இலவசமாக பணியாற்ற வேண்டும் எனும் புதிய வரைவு செனட் சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. சம்பளமின்றி வருடத்தில் 7 மணி நேரம் மேலதிகமாக பணியாற்ற வேண்டும் என கேட்கப்பட்டுள்ளதன் மூலம் ஒரு வருடத்தில் 2.5 பில்லியன் யூரோ சேமிக்க முடியும் என்று கூறப்படுகிறது. இந்த திட்டத்திற்கான வாக்கெடுப்பு நவம்பர் 20ஆம் தேதி புதன்கிழமை அன்று செனட் சபையில் நடைபெற்றது. குறிப்பிட்ட திட்டத்திற்கு ஆதரவாக 216 வாக்குகளும் எதிராக 119 வாக்குகளும் பதிவாகியுள்ளன. புதிய வரைவு சட்டமாக மாற்றப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. செனட் சபையை அடுத்து நாடாளுமன்றத்தில் நடைபெறவுள்ள விவாதத்தின் பொழுது இந்த திட்டம் மீண்டும் ஆலோசனைக்கு உட்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டின் தீவிர வலதுசாரியான மரின் லூபென் அரசாங்கத்திற்கு கடும் அழுத்தங்களை கொடுத்து வருகின்றார். 6 பில்லியன் மின்சார விலை அதிகரிப்பு ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது என்று ஏர்த்தியலில் மரின் லூபென் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ரசம்பிளுமோ நேஷனல் குழுமத்தின் தலைவரான மரின் லூபென் நீதிமன்ற விசாரணைகளுக்கு முகம் கொடுத்து வரும் இந்த வேளையில் அவரது தண்டனைகள் உறுதிப்படுத்தப்பட்டால் அரசியல் வாழ்வில் சூனியமான நிலைக்கு சென்று விடுவார். ஆயினும் அவர் அரசாங்கத்தின் மீதான அழுத்தங்களை தொடர்ந்து கொடுத்து வருகின்றார். அரசாங்கத்தை தம்மால் கவிழ்க்க முடியும் என பிரதமர் மிஷேல் பேனியருக்கு மரின் லூபென் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரெஞ்சுக்காரர்களின் வாங்கும் சக்தி குறைக்கப்பட்டால் அரசாங்கத்திற்கு எதிரான கண்டன தீர்மானத்தின் மீது இடதுசாரிகளுடன் இணைந்து ரசம்பிளுமோ நேஷனல் வாக்களிக்கும் என மரின் லூபென் நவம்பர் 20 புதன்கிழமை அன்று அறிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு லாஷப்பல் MP ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்குவோர் அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு தங்க நகை வழங்கி மகிழ்ச்சிப்படுத்தப்பட உள்ளனர். MP ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்கும் அனைவருக்கும் பரிசுகள் காத்திருக்கின்றன. MP ராஜா ஜுவல்லரி, இலக்கம் 4, ரூ பெடோனே, Paris 10, லாஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட JB photo Bala. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் JB photo Bala. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France நாட்டில் பண்டிகை கால கொடுப்பனவுகள் வழங்கப்பட உள்ளன. கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கான கொடுப்பனவு டிசம்பர் மாத இரண்டாவது வாரத்தில் வழங்கப்பட இருக்கின்றது. சென்ற ஆண்டு வழங்கப்பட்ட சிறப்பு கொடுப்பனவுகள் இம்முறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் 2.3 மில்லியன் குடும்பங்களுக்கு அரசாங்கத்தின் பண்டிகை கால கொடுப்பனவு வழங்கப்பட இருக்கிறது.
பண்டிகை கால கொடுப்பனவாக 152 யூரோ 45 சொந்தீம் வழங்கப்பட உள்ளது. சென்ற ஆண்டு வழங்கப்பட்ட 35% மேலதிகமான கொடுப்பனவு இந்த ஆண்டு வழங்கப்பட மாட்டாது என்று France திரவாய் அறிவித்திருக்கின்றது. இந்த பண்டிகை கால கொடுப்பனவுக்காக அரசாங்கம் 70 மில்லியன் யூரோ நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கிறது. டிசம்பர் 13ஆம் தேதியில் இருந்து தானியங்கி வழியாக வங்கிக் கணக்குகளில் இந்த தொகை வைப்பிலிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் அரசியல் நிச்சயமற்ற சூழ்நிலையில் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பிரான்சை தவிர்த்து பிரிட்டன் மீது கவனம் செலுத்தி வருகின்றார்கள். 200 நிர்வாகிகளிடம் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் 50 வீதமானோர் மேக்ரோனின் வணிக சார்பு சீர்திருத்தத்தின் நிச்சயமற்ற தன்மையை காரணம் காட்டி பிரான்சில் தங்கள் முதலீட்டு திட்டங்களை மேற்கொள்வதில் தாமதத்தை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சில் உள்ள வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பாரிஸின் அரசியல் நெருக்கடிக்கு மத்தியில் பிரிட்டனை மிகவும் கவர்ச்சிகரமான இடமாக நோக்குகின்றார்கள். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கடந்த கோடை காலத்தில் திடீர் தேர்தலுக்கு அழைப்பு விடுத்த பொழுது தொடங்கிய அரசியல் நெருக்கடிக்கு பின்னர் France குறைவான கவர்ச்சிகரமான முதலீட்டு இடமாக மாறியிருக்கிறது என்று பெரும்பான்மையான வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். ஆயினும் எந்த நிறுவனமும் இதுவரை தமது முதலீட்டு திட்டங்களை மாற்றவில்லை என கணக்கெடுப்பில் தெரிய வந்துள்ளது. நாட்டின் பாரிய பற்றாக்குறையை கட்டுப்படுத்தும் முயற்சியில் மிஷேல் பேர்னியே தலைமையிலான அரசாங்கம் மேக்ரோனின் சீர்திருத்தங்களின் எதிர்காலத்தை அச்சுறுத்தும் வகையில் நிறுவனங்களுக்கான பாரிய செலவு குறைப்புகள் மற்றும் வரி உயர்வுகளை திட்டமிடுகிறது. கடந்த 6 மாதங்களில் பிரிட்டன் முதலீடுகளுக்கு மிகவும் கவர்ச்சிகரமானதாக மாறியுள்ளது என்று பல நிர்வாகிகள் நம்புகின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் வெளியிடப்படும் வருடாந்த EY கணக்கெடுப்பில் பிரிட்டன் முதல் 18 ஆண்டுகளுக்கு முதலிடத்தை பிடித்தது. 2019 பிரெக்சிட்டுக்கு பின்னைய நிச்சயமற்ற நிலைக்கு மத்தியில் France அந்த இடத்தை பிடித்த பொழுது விடயங்கள் மாறியிருந்தன. ஆனால் இப்பொழுது நிலைமை தலைகீழாக மாறியிருக்கின்றது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.